Hi friends, welcome to valaiyoli vanaram channel. I am Yuvaraj Kumar. If you don't understand Tamil, please turn on subtitle and enjoy the video. வணக்கம் தோழர்களே, இன்னைக்கு நான் பிறந்து வளர்ந்த என்னோட ஊரான Sankagiri யை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கொங்கு தேசத்தோட தலைநகராக இருந்த Sankagiri malaikottai வரலாற்று பக்கங்களிலிருந்து மறைக்கப்பட்ட யாருக்கும் தெரியாத அதே சமயம் தமிழக வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஒரு மலைக்கோட்டை. Sankagiri மலைக்கோட்டையோட சிறப்பம்சங்களை சுற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி Sankagiri யில் வாழ்ந்த மன்னர்கள், மக்கள், அவர்கள் செய்த தொழில்கள்னு Sankagiri யோட முன் வரலாற்றை ஒரு குட்டி கதையை இந்த காணொலியில் பார்க்கலாம் வாங்க. Sankagiri யோட வரலாறு கொங்கு தேசத்தோட பிறப்பிடத்துல தான் ஆரம்பிக்குது. கடைச்சங்க காலமான கிமு நாலாம் நூற்றாண்டிலிருந்து கிபி முதல் நூற்றாண்டு வரை தமிழகமானது தொண்டை நாடு, நடுநாடு, கொங்கு நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடுன்னு ஐந்து மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. கொங்கு மண்டலம் குடியாட்சி முறைப்படி அதியமான், பேகன், ஓரி போன்ற பல சிற்றரசர்களால் ஆளப்பட்டு வந்துச்சு. சேர சோழ பாண்டியர்கள் தங்களோட படைபலத்தை காட்டுறதுக்காக அடிக்கடி கொங்கு மண்டலத்துக்கு மேலே போர் தொடுத்துட்டு இருந்தாங்க. வடக்குல தருமபுரியில் இருக்கும் பெரும்பாலை, கிழக்குல கரூருக்கு பக்கத்தில் இருக்க குளித்தலை, தெற்குல பழனிமலை, மேற்குல வெள்ளியங்கிரி மலைத்தொடர்கள் கொங்கு மண்டலத்துக்கு எல்லையாக இருந்தது. கொங்கு மண்டலம் இயற்கையான மலைத்தொடர்களை எல்லைகளாகவும் நிறைய நதிகள் ஓடும் செழிப்பான நாடாகவும் இருந்தது. கிமு இருநூத்தி எழுவத்தி எட்டுல வட இந்திய பேரரசரான சந்திரகுப்த மௌரியர் தமிழகத்தை நோக்கி படையெடுத்து வராரு. இங்கே இருந்த சேர சோழ பாண்டியர்கள், கொங்கு நாட்டை ஆண்ட கொங்கர்கள், மலையமான் அரசர்கள் எல்லாருமே தங்களுக்குள்ள இருக்க வேற்றுமையை மறந்து ஒன்றாக போர் புரிந்து மௌரிய பேரரசை இங்கிருந்து விரட்டி அடிக்கிறாங்க. இந்திய துணைக்கண்டம் முழுவதையும் கைப்பற்றிய மௌரிய பேரரசர்களால் தென்னிந்தியாவை கைப்பற்ற முடியாமல் போனதுக்கு முக்கிய காரணம் இங்கு இருந்த அரசர்களோட ஒற்றுமைதான். கிமு நூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு அத்திக்கும்பம் காரவேலன் கல்வெட்டுப்படி இந்த கூட்டணி சுமார் நூற்றி பதிமூணு ஆண்டுகள் நீடிச்சது. அதே மாதிரி மொழியின் அடிப்படையில் அமைந்த முதல் வரலாற்று கூட்டணியும் இதுதான்.
சங்க காலத்திலிருந்து சேர சோழ பாண்டிய மன்னர்கள், விஜயநகரம், மதுரை நாயக்கர், மைசூர் உடையார், தளவாய் மற்றும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வரை கொங்கு மண்டலத்துக்கு Sankagiri kottai தான் தலைநகராக இருந்துட்டு வருது. சங்க காலத்தில் மலைகள் நிறைந்த Sankagiri நகரம் குன்றத்தூர்னு தான் அழைக்கப்பட்டுச்சு. தஞ்சையை ஆண்ட சோழர்கள் நிர்வாக வசதிக்காக கொங்கு மண்டலத்தை இருபத்தி நாலு பிரிவுகளாக பிரித்து குன்றத்தூரை அதோடைய தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சாங்க. பொதுவாக எல்லா நாட்டு தலைநகரமும் ஆற்றங்கரை ஓரத்தில் இருந்தப்போ குன்றுகள் நிறைந்த மேட்டுப்பகுதியை தலைநகரமாக தேர்வு செய்யறதுக்கு முக்கிய காரணம் இந்த மலைக்கோட்டையோட பாதுகாப்பு அம்சம்தான். வரி வசூல் செய்யும் கொங்கு நாட்டு கஜானாவாக குன்றத்தூர் இருந்தது. கிபி பதினாலாம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசு மற்றும் மதுரை நாயக்கர் ஆட்சி காலத்துல மதுரை, தஞ்சாவூர், செஞ்சி மற்றும் Sankagiri மலைக்கோட்டைகள் தான் தமிழகத்துல மாகாண அரசியல் தலைநகரமாக இருந்தது. சங்க காலத்துல குன்றத்தூர்னு அழைக்கப்பட்ட இந்த நகரம்தான் கிபி பதினொன்றாம் நூற்றாண்டிலிருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரை சுமார் எட்நூறு ஆண்டுகள் கொங்கு நாட்டோட தலைநகராக இருந்தது. விஜயநகர பேரரசரான கிருஷ்ணதேவராயர் தான் தமிழகத்துல துர்க்கம்னு சொல்லக்கூடிய பல மலைக்கோட்டைகளை கட்டினாரு. கிரி அப்படின்னா மலைன்னு பொருள். குன்றத்தூர்ல இருக்க மலை சங்கு போன்ற வடிவத்தில் இருக்கிறதுனால கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு Sankagiri அப்படின்னு பெயர் மாற்றப்பட்டது. Sankagiri அப்படிங்கிற பெயரை ஆங்கிலேயர்கள் Sankaridurg அப்படின்னு உச்சரிச்சாங்க. சங்ககிரிங்கிற பேரு மக்கள் மனதிலையும் வரலாற்று சான்றுகள்லையும் உடனடியாக இடம்பெறல. கிபி பதினாறாம் நூற்றாண்டு திருச்செங்கோடு கல்வெட்டுலையும் குமாரமங்கலம், நெய்வேலி வேட்டுக்குள செப்பேடுகள்லையும் குன்றத்தூர் கூற்றம்னு தான் இருக்கு. ஆங்கிலேயருக்கு முன்னாடி சங்ககிரியை கடைசியாக ஆட்சி புரிந்த மாவீரன் Thippu sulthan சங்ககிரியை முஸ்பராபாத் அப்படின்னு அழைச்சாரு. என்னோட சிறு வயதுல ஹனுமன் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போறப்ப விழுந்த சிறு துண்டுகள் தான் Sankagiri மலைன்னு சொல்லுவாங்க. கிபி பதினேழாம் நூற்றாண்டுல சிவபெருமான் மற்றும் விஷ்ணு புராணங்கள் மகாபாரத கதைகளை அடிப்படையாக கொண்டு நிறைய எழுதப்பட்டன. சங்ககிரியை சுற்றி இருக்க ஊர்களோட இன்றைய பெயர்கள் கூட இந்த தலபுராணங்களில் கூறப்பட்ட கதைகளை அடிப்படையாக கொண்டு தான் வைக்கப்பட்டிருக்கு. Sankagiri தலபுராணத்தோட கதை சுருக்கத்தை பார்க்கலாம் வாங்க. தலபுராணம் படி ஆதிசேஷனும் வாயு பகவானும் நீ பெரியவனா நான் பெரியவனான்னு போட்ட சண்டையில மேருமலை ஐந்து துண்டுகளா உடைஞ்சிருக்கு. அந்த ஐந்து துண்டுகள் தான் சங்ககிரி மலை, திருச்செங்கோடு மலை, நாமக்கல் மலை, பவானி பெருமாள் மலை மற்றும் ஊராட்சி கோட்டை மலை.
Sankagiri மலைக்குகைகளில் வாழ்ந்துட்டு வந்த கௌடன்ய மகரிஷி தினந்தோறும் திருப்பதின்னு சொல்லக்கூடிய திருவேங்கட மலைக்கு போய் அங்கே இருக்க வேங்கடநாதனை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காரு. நம்ம வணங்குற கடவுள் நம்ம மலையிலேயே இருந்தால் நல்லா இருக்குமேன்னு மகரிஷி இறைவனை நோக்கி தவம் இருக்காரு. இறைவனும் மகரிஷியோட வேண்டுகோளுக்கு இணங்க சகல பரிவாரங்களோட வைகுண்டத்திலிருந்து கிளம்புறாரு. கிளம்புறதுக்கு முன்னாடி அனுமனை அழைச்சி Sankagiri யை சுற்றி இருக்க எட்டு திக்கிலும் காவல் இருக்கும்படி சொல்றாரு. எம்பெருமான் கூட கிளம்பிய தேவர்கள் அவங்களோட தேவிகளை மறந்துட்டு போயிடுறாங்க. அதை பார்த்த நாரதர் சும்மா இருப்பாரா? தேவிகள் கிட்ட இன்னும் நீங்க கிளம்பலையான்னு பத்தி வைக்க தேவிகள் அவசர அவசரமாக கிளம்புறாங்க. மாலை நேரம் ஆனதுனால தேவர்கள் அவங்க வழியில குறுக்கிட்ட நதிக்கரை ஓரமா தங்குறாங்க. தேவிகள் அவங்க வரதை அறிவிக்கும் பொருட்டு அவங்க போட்டிருந்த முத்து மாலைகளை கலட்டி அந்த ஆற்றுல விடுறாங்க. இதன் காரணமாகத்தான் இந்த நதி இன்றளவும் திருமணி முத்தாறுன்னு அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் தேவர்களும் தேவிகளும் தங்களோட மகுடத்தை இறைவனோட திருவடிகளில் வச்சு வணங்குறாங்க. இதை பார்த்த நாரதர் அந்த இடத்துக்கு மகுடம் சேவடி அப்படின்னு பெயரிடுறாரு. இந்த ஊர் தான் இப்போ மகுடம் சாவடி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த மகுடம் சேவடியில இருந்து தான் Sankagiri மலையை இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இங்க இருந்து Sankagiri போற வழியில தங்கை தட்சாயினி வேண்டுகோளுக்கு இணங்க இறைவன் அவங்களோட ஊர்ல இருக்க ஒரு அரச மரத்துக்கு அடியில லட்சுமண நாராயண கோலத்துல தங்குறாரு. தேவர்கள் சூழ வைகுண்டம் மாதிரி காட்சி அளிக்கிற இந்த இடம் இன்றளவும் வைகுண்டம் தான் அழைக்கப்படுது. வாமன அவதாரத்துல காளிங்கன் மேல கால் வைத்தது போல என்னையும் உங்களோட திருவடிகளால் ஆசீர்வதிக்கணும்னு ஒரு மலை கேட்க இறைவனும் அந்த சிகரத்து மேல கால் வைக்கிறாரு. அந்த மலை இன்றளவும் ஒரு கால் மலைன்னு அழைக்கப்படுது. மகாபலி அரசனோட வேண்டுகோளுக்கு இணங்க தன்னோட இன்னொரு காலை அவரோட ஊர்ல பதிக்கிறாரு. அந்த ஊர் மகாபலி பாளையம்னு அழைக்கப்பட்டு இப்போ மாவேலி பாளையம்னு அழைக்கப்படுது. இறுதியாக வைகாசி மாதம் விசாக நட்சத்திர சூரிய உதயத்துல எம்பெருமான் தேவர்கள் சூழ சென்னகேச பெருமாளாக Sankagiri மலை மேல அவதரிக்கிறாரு. மகாலட்சுமி செண்பக வாகனத்துல செண்பகவல்லியாக இங்க அவதரிக்கிறாங்க. Sankagiri யை மையமாக வச்சு சுற்றி இருக்க ஊர்களுக்கு பெயர் வச்சதிலிருந்து அந்த காலத்தில் இந்த நகரம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சமீபத்தில் Sankagiri க்கு அருகில் உள்ள கிடையூரில் கிமு பனிரெண்டாம் நூற்றாண்டில் வரையப்பட்ட ஓவியங்களும் எழுத்துக்களும் கண்டறியப்பட்டிருக்கு. புதிய கற்காலம் தொடங்கினதிலிருந்து மனிதர்கள் இங்கே வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் இருக்குது. தமிழக வரலாற்றில் இவ்வளவு தொன்மையான மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்புமிக்க Sankagiri நகரம் யாருடைய கவனமும் எந்த ஒரு முக்கியத்துவமும் இல்லாமல் பொலிவிழந்து காணப்படுது. நம்ம ஊரோட பெருமைகளை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம்.
நம்மளோட அடுத்த காணொலியில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பல்வேறு மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்ட இன்றளவும் கம்பீரமாக நிற்கும் Sankagiri மலைக்கோட்டையோட சிறப்பு அம்சங்களை முழுவதுமாக சுற்றி பார்க்கலாம்.
யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். நம்ம வலையொலி பக்கத்தை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கும் பகிருங்க. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த காணொலியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.